நாம் ஒருவரின் மனதை சில வினாடிகளில் படித்துவிட முடியுமா? அடுத்த நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்? அவர் மனதில் உங்களுக்காக என்ன எண்ணங்கள் நிகழ்கின்றன? நாம் அறிய முடியுமா? பதில்: ஆம், இது முற்றிலும் உண்மை. இன்று நான் உங்களுக்கு எப்படி எவரின் மனதையும் படிக்க முடியும் என்பதைச் சொல்லப் போகிறேன். அதுவும் மிக எளிதாக. ஆனால் இதற்கு நீங்கள் சில விதிகளையும் சில விஷயங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எவரின் மனதிலும் உள்ளதை படிக்கும் சுதந்திரம் அனைவருக்கும் உண்டு. நீங்கள் அதை சரியான முறையில் கற்று பயிற்சி செய்தால் மட்டுமே. இன்று நாம் இந்த கலையை ஆச்சாரிய சாணக்கியரின் நீதிமுறைகள் மற்றும் புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்வோம். இப்போது நான் உங்களுக்கு ஏழு வழிகளைச் சொல்கிறேன். அவற்றால் நீங்கள் மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, அவருடைய கண்களில் பாருங்கள் மற்றும் அங்க அசைவுகளை புரிந்து கொள்ளுங்கள். கண்கள் மனதின் கண்ணாடி. நீங்கள் ஒருவரின் கண்களில் ஆழமாக பார்க்கும்போது அவர்களின் முகத்தின் நுண்ணிய அசைவுகள், புருவங்கள் சிறிது உயர்த்தப்படுதல், உதடுகளின் சிறிய புன்னகை அல்லது பார்வையின் திசை மாற்றமாகியவை அவர்களின் மனதின் கதையை சொல்லும். உதாரணமாக, ஒரு நபர் உங்களிடமிருந்து பார்வையை தவிர்க்கிறார் என்றால் அவர் ஏதோ மறைக்க முயற்சிக்கிறாரா? அதே சமயம் நம்பிக்கை நிறைந்த பார்வை உறுதிப்பாட்டை குறிக்கிறது. அங்க அசைவுகளும் முக்கியமானவை. ஒரு நபர் அமரும் விதம், கைகளின் இயக்கம் அல்லது முகத்தின் கோடுகள் அவர்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். இந்த கலையை கற்றுக்கொள்ள நீங்கள் ஒரு துப்பறியும் நபரைப் போல கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பருந்தைப் போல இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அதன் பார்வை ஒவ்வொரு சிறிய அசைவிலும் உள்ளது. அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் ஒருவரை சந்திக்கும் போது, அது சந்தையில் ஒரு கடைக்காரராக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் ஒரு சகாக இருந்தாலும் சரி, அவர்களின் முகத்தை கவனமாக பாருங்கள். அவர்களின் புன்னகை உண்மையானதா அல்லது வெறும் மரபு புன்னகையா? அவர்களின் கண்களில் உற்சாகம் உள்ளதா அல்லது சோகம் உள்ளதா? முதலில் இது கடினமாக தோன்றலாம். ஆனால் படிப்படியாக நீங்கள் சிறிய விஷயங்களை பிடிக்க கற்றுக்கொள்வீர்கள். தினமும் ஐந்து நிமிடங்கள் ஒரு நபரின் அங்க அசைவுகளை கவனியுங்கள். அவர்களின் கண்கள், முகம் மற்றும் உடல் நிலைப்பாட்டில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் என்ன சைகைகள் பெற்றீர்கள் என்பதை ஒரு நாட்குறிப்பில் குறிக்கவும். காலப்போக்கில் சொற்கள் இல்லாமல் கூட மக்களின் மனதை படிக்கத் தொடங்குவீர்கள். இந்த பயிற்சி உங்களை ஒரு திறமையான மனதை படிப்பவராக ஆக்கும். அவர் மற்றவர்களின் உணர்ச்சிகளை உடனடியாக புரிந்து கொள்வார். இரண்டாவது, அவருக்கு பேச வாய்ப்பு கொடுங்கள். அவர் எவ்வளவு அதிகமாக பேசுவார், அவ்வளவு புரிந்து கொள்ள எளிதாக இருக்கும். மக்களின் மனதை புரிந்து கொள்வதற்கான எளிய வழி அவர்கள் தாராளமாக பேச அனுமதிப்பதாகும்.
ஒரு நபர் பேசும்போது அவரது சொற்கள், குரல் தொனி மற்றும் பேசும் முறை ஆகியவை அவரது மனதின் இரகசியங்களை வெளிப்படுத்துகின்றன. பல முறை மக்கள் சொல்வதை விட அவர்களின் சொற்களுக்கு இடையேயான இடைவெளிகள், அவர்களின் குரலின் ஏற்ற இறக்கம் அல்லது மீண்டும் மீண்டும் வரும் சொற்கள் ஆகியவை அவர்களின் மனதின் ஆழத்தை காட்டுகின்றன. இந்த கலையை கற்றுக்கொள்ள நீங்கள் ஒரு பொறுமையான கேட்பவராக இருக்க வேண்டும். உரையாடலில் அவசரப்பட வேண்டாம். பேசுபவர் தங்கள் பேச்சை முடிக்க அனுமதிக்கவும். அவர்களின் சொற்களில் கவனம் செலுத்துங்கள். ஆனால் அதைவிட அவர்கள் பேசும் விதம், அவர்கள் தடைப்படுதல் இல்லாமல் பேசுகிறார்களா? அவர்களின் குரலில் நம்பிக்கை உள்ளதா அல்லது தயக்கம் உள்ளதா? அவர்கள் சில வார்த்தைகளில் அதிக அழுத்தம் கொடுக்கிறார்களா? அடுத்த முறை நீங்கள் ஒருவருடன் பேசும்போது குறைந்தது ஐந்து நிமிடங்கள் தடங்கல் இல்லாமல் கேளுங்கள். அவர்களின் சொற்கள், குரல் தொனி மற்றும் இடைநிறுத்தங்களில் கவனம் செலுத்துங்கள். பின்னர் அவர்களின் பேச்சு முறை என்ன சைகைகளை வழங்கியது என்பதை பகுப்பாய்வு செய்யுங்கள். இந்த பயிற்சி உங்களை ஒரு சிறந்த கேட்பவராக ஆக்கும் மற்றும் மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ள உதவும். மூன்றாவது, உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். மனதை படிப்பதற்கான முதல் நிபந்தனை என்னவென்றால், உங்கள் சொந்த மனம் அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் மனம் எண்ணங்கள், கவலைகள் அல்லது கற்பனைகளால் நிரம்பியிருந்தால் மற்றவர்களின் மன அசைவுகளை நீங்கள் கேட்க முடியாது. ஒரு அமைதியான மனமே மற்றவர்களின் உணர்ச்சிகளை ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். அமைதி என்பது உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துவதாகும். உங்கள் உள் அசைவுகளை நிறுத்துவது. இது ஒரு நிலை. அங்கு நீங்கள் இறந்த காலத்தில் இழக்கவில்லை அல்லது எதிர்கால கவலையில் இல்லை. நீங்கள் தற்போதைய தருணத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் மனம் ஒரு அமைதியான ஏரியைப் போல நிலையானது. இந்த நிலையில் நீங்கள் மற்றவர்களின் ஆற்றல் மற்றும் உணர்ச்சிகளை தெளிவாக உணர முடியும். இந்த அமைதியை அடைய தியானம் மிகவும் பயனுள்ள முறை. தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் ஒரு அமைதியான மூலையில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். எண்ணங்கள் வரலாம், ஆனால் அவற்றில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அவை மேகங்களைப் போல மிதக்கவிட்டு அவற்றை விட்டுவிடுங்கள். முதலில் உங்கள் மனம் அலைபாயும், ஆனால் படிப்படியாக அது அமைதியடையும். நாளில் ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் முற்றிலும் அமைதியாக இருங்கள். பேசாதீர்கள், தூங்காதீர்கள். உங்கள் சுவாசத்தை மட்டும் கவனியுங்கள். இந்த பயிற்சி உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் மற்றும் மற்றவர்களின் மனதை படிக்கும் உங்கள் திறனை அதிகரிக்கும். நான்காவது, உடல் மொழியை பகுப்பாய்வு செய்யுங்கள். உடல் மொழி மனதின் திறந்த கடிதம். ஒரு நபர் அமரும் விதம், கைகளின் இயக்கம் மற்றும் உடலின் நிலைப்பாடு ஆகியவை அவர்களின் மனநிலையை காட்டுகின்றன.
உதாரணமாக, ஒரு நபர் பேசும்போது கைகளை கட்டிக்கொண்டால் அவர் பாதுகாப்பாக இருக்கலாம். அவர் நேராக அமர்ந்து திறந்த நிலைப்பாட்டில் இருந்தால் அவர் நம்பிக்கையுடன் இருக்கலாம். உடல் மொழியை புரிந்து கொள்ள நீங்கள் ஒரு ஆழமான பார்வையாளராக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஓவியர் என்றும் உங்கள் முன்னால் உள்ள நபர் ஒரு கேன்வாஸ் என்றும் கற்பனை செய்து பாருங்கள். அதன் ஒவ்வொரு வரியும் ஏதோ சொல்கிறது. அவர்களின் கைகளின் இயக்கம், அவர்களின் கால்களின் நிலை மற்றும் அவர்களின் தோள்களின் சாய்வு அனைத்தும் ஒரு கதையைச் சொல்கின்றன. ஒரு சமூக கூட்டத்தில் மக்களின் உடல் மொழியை கவனியுங்கள். அவர்களின் நிலைப்பாடு மற்றும் செயல்கள் என்ன சொல்கின்றன என்பதை கவனியுங்கள். காலப்போக்கில் உடல் மொழியின் நுண்ணிய சைகைகளை படிக்க கற்றுக்கொள்வீர்கள். ஐந்தாவது, ஆற்றல் மற்றும் உணர்ச்சிகளை உணருங்கள். ஒவ்வொரு நபரும் ஒரு ஆற்றல் புலத்தை உருவாக்குகிறார்கள். அது அவர்களின் உணர்ச்சிகளை காட்டுகிறது. ஒரு அமைதியான மனம் இந்த ஆற்றலை உணர முடியும். இந்த ஆற்றல் நபர் மகிழ்ச்சியாக, மன அழுத்தத்தில் அல்லது சோகமாக இருக்கிறாரா என்பதை உங்களுக்குச் சொல்லும். இந்த ஆற்றலை உணர நீங்கள் உங்கள் உள்ளுணர்வை எழுப்ப வேண்டும். இது ஒரு உணர்வு. அது உங்களுக்கு ஏதாவது சரியாக உள்ளதா இல்லையா என்பதைச் சொல்கிறது. உதாரணமாக, நீங்கள் ஒருவரை சந்திக்கிறீர்கள். அவர் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஏதோ தவறு என்று உங்களுக்கு தோன்றுகிறது. இது உங்கள் உள்ளுணர்வின் குரல் அவர்களின் ஆற்றலை படிக்கிறது. ஒருமுறை நான் ஒரு பார்ட்டிக்குச் சென்றேன். அங்கு ஒரு நபர் மிகவும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் நான் அவருடன் பேசியபோது அவருடைய ஆற்றலில் ஒரு வெற்றிடத்தை உணர்ந்தேன். நான் அவருடன் ஆழமாக பேசினேன். அவர் தனது தொழிலில் தோல்வியை எதிர்கொண்டு வருவதாகச் சொன்னார். உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் அமர்ந்து அவர்களின் ஆற்றலை உணர முயற்சிக்கவும். அவர்களின் ஆற்றல் நேர்மறையானதா அல்லது கனமானதா? உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். இந்த பயிற்சி உங்களை மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதில் திறமையானவராக ஆக்கும். ஆறாவது, கேள்விகள் கேட்டு ஆழமாகச் செல்லுங்கள். சரியான கேள்விகளை கேட்பது மனதை படிப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். கேள்விகள் ஒரு நபரை திறக்க கட்டாயப்படுத்துகின்றன மற்றும் அவர்களின் மனதின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்றன. கேட்கும்போது திறந்த மற்றும் தீர்ப்பு இல்லாத கேள்விகளை தேர்ந்தெடுக்கவும். உதாரணமாக, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அல்லது இது உங்களுக்கு எப்படி உணர்த்துகிறது? போன்றவை. அவர்களின் பதில்களில் மறைக்கப்பட்டுள்ள குறிப்புகளில் கவனம் செலுத்துங்கள். ஒருவர் ஒரு கேள்விக்கு பதிலளிப்பதை தாமதப்படுத்தினால் அவர் ஏதோ மறைக்கிறாரா?
உதாரணமாக, ஒருமுறை நான் எனது நண்பரிடம், உங்கள் புதிய திட்டம் எப்படி நடக்கிறது என்று கேட்டேன். அவர் சற்றே சொன்னார், சரி. ஆனால் நான் ஆழமாக கேட்டேன், ஏதாவது சவால்கள் உள்ளனவா? பின்னர் அவர் நேரக் குறைபாடு இருப்பதாகச் சொன்னார். ஒருவருடன் பேசும்போது ஒரு திறந்த கேள்வி கேட்டு அவர்களின் பதிலுக்கு பின்னால் உணர்ச்சியை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். இந்த பயிற்சி உங்களை அவர்களின் மனதின் ஆழத்திற்கு அழைத்துச் செல்லும். ஏழாவது, தொடர்ச்சியான பயிற்சி மற்றும் பொறுமையை கொள்ளுங்கள். மனதை படிக்கும் கலை ஒரே நாளில் வராது. இது தொடர்ச்சியான பயிற்சி மற்றும் பொறுமையின் விளைவாகும். இந்த கலையை கற்றுக்கொள்ள நீங்கள் தினமும் சிறிய சிறிய படிகளை எடுக்க வேண்டும். தினமும் மக்களின் அங்க அசைவுகள், அவர்களின் ஆற்றல் மற்றும் அவர்களின் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் முன்னேற்றத்தை குறிக்கவும். நீங்கள் ஒருவரின் உணர்ச்சியை தவறாக புரிந்து கொண்டால், நீங்கள் எங்கு தவறு செய்தீர்கள் என்பதை பகுப்பாய்வு செய்யுங்கள். உதாரணமாக, நான் முதலில் பல முறை மக்களின் அங்க அசைவுகளை தவறாக புரிந்து கொண்டேன். ஆனால் ஒவ்வொரு தவறிலிருந்தும் நான் கற்றுக்கொண்டேன். இப்போது நான் சிறிய விஷயங்களை எளிதாக பிடிக்கிறேன்.